Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா kudaimilagaimasala, capsicummasala எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது சப்பாத்தி, நான், பூரிக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குடமிளகாய் மசாலாவை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மசாலா பண்ணுறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு கேப்சிகம், ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. கேப்சிகமும் வெங்காயமும் வதங்கட்டும் நல்லா. கேப்சிகம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. அப்புறமா அதே பாத்திரத்தில் இருக்கிற எண்ணெயில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை எடுத்து அதில் தண்ணியை ஊற்றி கட்டி இல்லாத அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன், அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு செக் பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ நான் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மசாலா நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வதக்கி வச்சிருக்கிற அந்த கேப்சிகமும் வெங்காயத்தும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. திக் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிரேவி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக நான் கசூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். அப்புறமா என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லியை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்தால் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, kudaimilagaimasala capsicummasala ready ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.